ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் மெத்தடான mushroom pepper fry எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணி அதை நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே மூணு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பெப்பர் ஃப்ரை வந்து நீங்கள் ஃப்ரை ட்ரையும் பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் மசாலா மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் மிளகாயெல்லாம் வதங்கிடுச்சு. இரநூறு கிராம் காளானை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியை நறுக்கி கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காளானுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். தண்ணி ஃபஸ்ட்டு ஆட் பண்ண வேண்டாம், அந்த மஷ்ரூம்லேயே தண்ணி விடும். அந்த தண்ணி நம்ம வேகிறதுக்கு சரியாக இருந்ததுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. அப்படி தண்ணி பத்தலைன்னா மட்டும் ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதுவே வந்திங்கன்னா தண்ணி விட்டு வரும். பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டுருக்கு, அதனால் நான் வேறு தண்ணி எதுவும் ஆட் பண்ணல. இந்த தண்ணி வற்றுற அளவுக்கு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணணும்னா கரெக்டாக இருக்கும். அப்பப்போ வதக்கி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் எல்லாம் ஈவனாக வதங்கி வரும். இப்போ தண்ணி முக்கால் பாதி நல்லா ட்ரை ஆனதும் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விடலாம். அந்த இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தண்ணியும் நல்லா வற்றி வரட்டும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் மெத்தடாக அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சூடான சாதத்தை கூட நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மசாலா மாதிரி வச்சுட்டிங்கன்னா சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய mushroom pepper fry ready ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.